ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எண்ணூற்று ஐம்பத்து ஏழு. ஓம் சிவரூபாய நமக. சிவபெருமான் வடிவானவருக்கு நமஸ்காரம். சிவபெருமான் மங்களமே உருவானவர். அவர் ஆசுதோஷன், அதாவது சுலபமாக விரைவாக மகிழ்விக்கப்படக்கூடியவர். தம்மை அண்டி கடுந்தவம் செய்து துதிப்பவர்களுக்கு விரைவில் காட்சி தந்து அவர்கள் விரும்பும் வரங்களை அளித்து விடக்கூடியவர். ராவணன், விருக்காச்சுரன், பானாச்சுரன் போன்ற அசுரர்களும் சிவபெருமானை துதித்து மிக அரிய வரங்களை பெற்றனர். அர்ஜுனன் சிவபெருமானை குறித்து தவம் செய்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றதாக வரலாறு. அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை மந்தர மாலையை மத்தாகவும் வாசுகி என்ற நாகராஜனை கயிறாகவும் வைத்து கடைந்த போது முதலில் வந்தது ஆழகால விஷம். உலகத்தையே அழித்து விடும் போல் இருந்தது அந்த விஷம். தேவர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். மிகவும் இலகிய மனம் படைத்த சிவபெருமான் ஆழகால விஷத்தை விழுங்கி தேவர்களை காத்தார். பாபாவிடம் தம் இஷ்ட தெய்வம் சிவபெருமானையே கண்டு மேகா அந்த மனோபாவத்துடனேயே பாபாவிற்கு பூஜை செய்தார். சிவபெருமானைப் போலவே பாபாவும் பக்தர்கள் விரும்பும் நலன்களை வாரி வழங்கினார். சிவபக்தர்கள் அவரை சிவனாகவே வழிபடுகிறார்கள். ஸ்லோகம் எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு. ஓம் சிவசக்தியுதாய நமக. சிவன் சக்தி, அதாவது புருஷன் பிரகிருதி என்ற இரு தத்துவங்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டவருக்கு நமஸ்காரம். சிவன் என்பது சச்சிதானந்த நிலையில் மோன நிலையில் இருப்பது. அதுவே உலகம் படைப்பதற்கு, காப்பதற்கு, மீண்டும் பெறுவதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம். சச்சிதானந்த நிலையில் எப்போதும் இருக்கும் புருஷன் அல்லது சிவம் எதையும் நேரடியாக செய்வதில்லை. செயல்களை தனது பிரகிருதி மாயை அல்லது சக்தியை கொண்டு ஆற்றுகிறான். செய்ய வைப்பது புருஷன் அல்லது சிவம், செய்வது பிரகிருதி அல்லது மாயை. இரண்டு தத்துவங்களும் சேர்ந்ததே சிருஷ்டி ஸ்திதி லய காரியங்களை செய்விக்கின்றன. இந்த ஈஸ்வரனே எல்லா ஜீவராசிகளிலும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு தமது மாயை அல்லது சக்தியினால் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்றவாறு சுழலச் செய்து வருகிறார். தீவிரமான குரு பக்தி, குரு சேவை, குரு தியானத்தின் மூலம் குருவின் கிருபையால் ஈஸ்வர ஸ்வரூபத்தை அடைந்து விட்ட பாபா அந்த ஈஸ்வரனுடைய மாயையாகிய சக்தியின் மூலம் பக்தர்களை பரிபாலிப்பது என்ற செயலை புரிந்து கொண்டிருந்தார். ஸ்லோகம் எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பது. ஓம் ஸ்ரீயானஸ்தோத்வாகம் யதோக்தம் பரிபூரயதே நமக.
சிறியனுடைய மகனின் திருமணத்தை முன்பே நிச்சயித்தபடி நடத்தி வைத்தவருக்கு நமஸ்காரம். பாபாவிற்கு சிறியான் என்ற ஒரு பக்தர், அவருக்கு ஒரு மகள். சிறியனுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தார். அந்த நண்பருக்கு ஒரு மகன். சிறியனுடைய மகளும் நண்பருடைய மகனும் பிள்ளை பருவத்தில் இருந்த போதே இரு நண்பர்களிடையே ஒரு ஒப்பந்தம். சிறியனுடைய மகளை நண்பர் மகனுக்கு மணம் செய்விப்பது என்று. நண்பருடைய மகன் வாலிப பருவம் அடைந்த போது நண்பருக்கு மனதில் ஒரு மாற்றம். தன் மகனுக்கு நல்ல வசதி படைத்த ஒரு குடும்பத்திலிருந்து பெண் எடுக்கலாம் என்று. ஆகவே அவர் எப்போதோ செய்திருந்த ஒப்பத்திலிருந்து ஒப்பந்தத்திலிருந்து நழுவி விட பார்த்தார். சிறியான் பாபாவை நம்பினார். என்ன முயற்சிகள் செய்தும் நண்பர் மகனுக்கு ஏற்றவாறு ஒரு மணமகள் கிடைக்கவில்லை. பார்த்தார். சரி, சிறியானுடைய மகளையே தன் மகனுக்கு மணம் முடிக்கலாம் என்று தீர்மானித்து சிறியானிடம் வந்து பேசி திருமணம் பழைய ஒப்பந்தப்படி இனிதே நடந்தேறியது. இது பாபாவின் சமத்காரம். ஸ்லோகம் எண்ணூற்று அறுபது. ஓம் சீதோஷ்ண சுகதுகேஷு சமாய நமக. குளிரையும் வெப்பத்தையும் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொண்டவருக்கு நமஸ்காரம். எவன் பகைவனிடமும் நண்பனிடமும் மதிப்பிலும் அவமதிப்பிலும் ஒரே மாதிரியாக இருக்கிறானோ, தட்ப வெப்பம் சுக துக்கம் என்கிற இரட்டைகளில் சமமாகவே இருக்கிறானோ, இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாகவே மதித்து எப்போதும் பகவானை நினைத்திருப்பவன் பற்றற்றவன், அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். ஸ்ரீ சாய்பாபா முற்றிலும் துறந்தவர். பகவானுடைய சாருபியத்தை பெற்றுவிட்ட உடலை ஒரு தங்குமிடமாக வைத்துக் கொண்டு எந்தவித பேதமும் இல்லாமல் உலக மக்கள் யாவரும் உய்ய வேண்டும் என்பதற்காகவே தோன்றி வாழ்ந்தவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.